எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க. லவ் பண்ணிவிட்டு வீட்டு சம்மதத்தோட அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து மாமியார் வீட்டில் புருஷனோ இல்லை மாமியாரோ ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வீட்டில் போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க சொல்கிற வார்த்தை வந்து, நீயா தானே தேடிக்கிட்ட, கஷ்டமோ நஷ்டமோ நீ தான் அனுபவிக்கணும், எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே வந்து அவங்க பார்க்குற மாப்பிள்ளையை வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த டயத்தில் ஏதாவது பிரச்சனை வருது மாமியார் வீட்டில் அப்படின்னா அப்போ மட்டும் வந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கேட்க மாட்டாங்க. கஷ்டமோ நஷ்டமோ அந்த குடும்பம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும், அனுசரித்து தான் போகணும். நான் பார்க்காத கஷ்டமாக, நான் படாத சித்திரவதையா, அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும், குடும்பம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நல்ல தெளிவாக ஒரு விஷயம் புரியுதுங்க. மேரேஜ்னு ஒன்று பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கடமை முடிஞ்சது, அவ்வளோதான். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பெண்களுக்குமே வந்து பிறந்த வீடும் நிரந்தரம் கிடையாது, புகுந்த வீடும் நிரந்தரம் கிடையாதுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பிறந்த வீட்டுக்கு நம்ம விருந்தாளி, புகுந்த வீட்டுக்கு வந்து நம்ம சம்பளம் இல்லாத வேலைக்காரி, அவ்வளோதாங்க. இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியலங்க. மேக்ஸிமம் வந்து நான் கேள்விப்பட்ட வரையும் இப்படி தான் நடக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.